வக்ஃப் வாரிய மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது சமீபத்துல மத்திய அரசு கொண்டு வந்த இந்த சட்ட திருத்தம் இப்ப பாராளுமன்றத்துல தாக்கலாகி பெரிய சர்ச்சையான ஒரு புயலை கிளப்பி இருக்கு. ஒரு பக்கம் இத பாஜக ஆதரிக்குது, மறுபக்கம் எதிர்கட்சிகளும் இஸ்லாமிய அமைப்புகளும் இதை கடுமையா எதிர்க்குது. இதுல என்ன சாதகம், என்ன பாதகம்? இது எப்படி அரசியல் ஆயுதமா பயன்படுத்தப்படுது? மத்திய அரசு குறிப்பா பாஜக இஸ்லாமியர்களை எப்படி நடத்துது? குஜராத் கலவரம் முதல் இப்போ வர இந்த நாட்டுல இஸ்லாமிய வெறுப்பு ஏன் இவ்வளவு அதிகமா இருக்கு? அதுக்காக Sangh Parivar, அதாவது R S S, பாஜக, விஸ்வ ஹிந்து பரிஷத், பஜ்ரங் தள் மாதிரியான அமைப்புகள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக எப்படி செயல்படுது? இதோட பின்னணி என்ன? சமீபத்துல மகாராஷ்டிராவுல அவுரங்கசீப் கல்லறையை இடிக்கணும்னு நடந்த கலவரம் இதுவும் இதோட ஒரு பகுதியா பார்க்கப்படுது. இந்தியாவுல மதச்சார்பின்மை பற்றி நிறைய பேசுறோம், ஆனா நடைமுறையில மத அரசியல் எப்படி விளையாடுது? Sangh Parivar ஏன் இஸ்லாமியர்களை இலக்கு வைக்குது? இதுக்கு பின்னால உள்ள வரலாறு, சித்தாந்தம், வாக்கு வங்கி எல்லாம் கலந்த ஒரு பெரிய பின்னணி இருக்கு. இதை இன்னும் தெளிவா அலசுவோம். நான் கலைச்செல்வன், இது கதாகுரு. முதல்ல வக்ஃப் வாரியம் அப்படின்னா என்னன்னு புரிஞ்சுக்குவோம். வக்ஃபு அப்படின்னு சொன்னா அது இஸ்லாமிய சமுதாயத்தோட ஒரு புனிதமான பாரம்பரிய முறையா பார்க்கப்படுது. அதாவது ஒரு முஸ்லீம் தன்னோட சொத்தை மதம், தர்மம் அல்லது சமூக நலனுக்காக அர்ப்பணிக்கிற முறை இது. மசூதிகள், கல்லறைகள், மதராசாக்கள், அனாதை இல்லங்கள் பராமரிக்கப்படுவது இதன் மூலமா தான். இந்தியாவுல எட்டு புள்ளி ஏழு லட்சம் வக்ஃப் சொத்துக்கள் இருக்கு. ஒன்பது புள்ளி நான்கு லட்சம் ஏக்கர் பரப்பளவுல சுமார் ஒன்று புள்ளி ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் மதிப்புல அது இருக்கு. இந்திய ரயில்வே ராணுவத்துக்கு அடுத்தபடியா மூணாவது பெரிய சொத்து வைத்திருக்கிற அமைப்பு இது. நாடு முழுசும் முப்பத்தி ரெண்டு வக்ஃப் போர்டுகள் வக்ஃப் சொத்துக்களை நிர்வகிக்கிறதுக்காக செயல்பட்டு வருது. ஆனா இப்போ இத மாற்றுறதுக்கு ஒரு புது மசோதா வந்திருக்கு. அது ஏன் வக்ஃப் மசோதாவோட முக்கிய அம்சங்கள்? இந்த வக்ஃப் திருத்த மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல என்ன மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கு? முதல்ல அதை தெளிவா பார்ப்போம். முக்கியமா முதலாவதா வக்ஃப் ப்ராப்பர்ட்டி ரெஜிஸ்ட்ரேஷன். எல்லா வக்ஃப் சொத்துக்களையும் மாவட்ட ஆட்சியர்கிட்ட தான் பதிவு செய்ய முடியும். ரெண்டாவதா வக்ஃப் பை யூசர் நீக்கம். பல நூறு வருஷமா Muslims பயன்படுத்தி வந்த சொத்துக்கள் ஆவணம் இல்லைனாலும் வக்ஃபுன்னு அங்கீகரிக்கப்பட்டுச்சு. ஆனா இப்ப அந்த விதியை நீக்கியிருக்காங்க. மூன்றாவதா அரசு அதிகாரம். அரசு சொத்துன்னு சொல்லப்படுற எதுவும் வக்ஃபுன்னு அறிவிச்சாலும் அத மாவட்ட ஆட்சியர் தான் தீர்மானிப்பாரு. நான்காவதா இஸ்லாமியர் அல்லாத உறுப்பினர்கள். வக்ஃப் வாரியத்துல இஸ்லாமியர் அல்லாதவர்களையும் பெண்களையும் சேர்க்கணும்னு இந்த புது சட்ட திருத்தத்துல சொல்லியிருக்காங்க.
ஐந்தாவதா மாவட்ட மேஜிஸ்ட்ரேட் அதிகாரம். அதாவது மாவட்ட மேஜிஸ்ட்ரேட் ஒரு சொத்து வக்ஃப் சொத்தா இல்லையாங்கிற தீர்மானிக்கிற அதிகாரம் உள்ள நபரா இந்த சட்ட திருத்தம் சொல்லுது. இதுல சாதகமா சிலர் பார்க்கிற விஷயம் என்னன்னா, இதனால வக்ஃப் வாரியத்துல இருக்கிற ஊழல், மோசடி, சொத்து ஆக்கிரமிப்பு எல்லாம் குறையும்னு சொல்றாங்க. இத முக்கியமா சொல்றது ஆளும் பாஜக. இது ஏழை முஸ்லிம்களுக்கு உதவும், வெளிப்படைத்தன்மை வரும்னு சொல்றாங்க. ஆனா பாதகமா பார்க்கிறவங்க சொல்வது என்னன்னா, இது முஸ்லிம்களோட மத சுதந்திரத்துக்கு எதிரானது, அரசு இதை கட்டுப்படுத்தி சொத்துக்களை பறிக்கிற முயற்சின்னு எதிர்ப்பு குரல் எழுது. ஏ ஐ எம் ஐ எம் தலைவர் அசாருதீன் ஒவைசி சொல்றாரு, இது முஸ்லிம்களை இரண்டாம் தர குடிமக்களா மாத்துகிற முயற்சி. சரி, இதோட அரசியல் பின்னணி என்ன? இப்போ இதோட அரசியல் பின்னணி பத்தி தெளிவா பார்ப்போம். இந்த மசோதா ஏன் வந்துச்சு? பாஜகவோட நீண்ட கால திட்டமா இதை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இரண்டு குஜராத் கலவரம் நடந்தப்ப மோடி அங்க முதல்வராக இருந்தாரு. அப்போ முஸ்லிம்களுக்கு எதிரான வன்முறை பெரிய அளவுல கட்டவிழ்த்து விடப்பட்டுச்சு. ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டாங்க, பல லட்சம் பேர் இடம்பெயர்ந்தாங்க. அப்போ முதலே பாஜக மேல முஸ்லிம் சமுதாயத்துக்கு ஒரு அவநம்பிக்கை நாடு முழுசும் வளர்ந்துகிட்டே இருக்கு. அதுக்கு பின்னாடி RSS ஓட சித்தாந்தமும் இருக்குன்னு பலர் சொல்றாங்க. RSS அதாவது ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கம், இந்தியாவை ஒரு இந்து ராஷ்டிரமா மாற்றணும்னு நினைக்கிற அமைப்பு. அவங்களுக்கு முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் போன்ற சிறுபான்மையினர் இந்தியாவுல இரண்டாம் தர குடிமக்களா இருக்கணும்னு ஒரு பார்வை இருக்கு. குஜராத் கலவரத்துக்கு பின்னாடி பாஜக ஆட்சியில பல சம்பவங்கள் இதை உறுதிப்படுத்துற மாதிரி நடந்துச்சு. உதாரணமா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முத்தலாக் சட்டம் கொண்டு வந்தாங்க. அது முஸ்லிம் பெண்களுக்கு நல்லதுன்னு சொன்னாலும் முஸ்லிம் சமுதாயத்தோட சுயாட்சிய கேள்விக்குறியாக்கிச்சு. அதே மாதிரி குடியுரிமை திருத்த சட்டம் சிஏஏ வந்தப்போ முஸ்லிம்களை தவிர்த்து மற்ற மதத்தை சேர்ந்த அகதிகளுக்கு மட்டும் குடியுரிமை கொடுக்கிற முயற்சியா பார்க்கப்பட்டுச்சு. இப்போ வக்ஃப் திருத்த சட்டமும் வெளியாயிருக்கு. இதையும் அதே பாதையில போறதா எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க. பாஜக இதை எப்படி பயன்படுத்துது? இது ஒரு அரசியல் ஆயுதம். முஸ்லிம் எதிர்ப்பு உணர்வை தூண்டி பெரும்பான்மை வாக்குகள் அள்ளுற முயற்சின்னு விமர்சனம் எழுது. உதாரணமா உத்தரப்பிரதேசம் மாதிரியான மாநிலங்கள்ல அடுத்த தேர்தல் வரப்போகுது. இந்த மசோதா மூலமா மத அரசியலை கையில எடுத்து தங்கள் ஆதரவை பலப்படுத்த பாஜக பாக்குதுன்னு சொல்றாங்க. மத்திய அரசோட நிலைப்பாடு அப்புறம் RSS ஓட பார்வை என்ன? இப்போ மத்திய அரசு இஸ்லாமியர்களை எப்படி நடத்துதுன்னு பார்ப்போம். பாஜக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து முஸ்லிம்களுக்கு எதிரான சம்பவங்கள் நாட்டுல அதிகமா இருக்கு. மாட்டிறைச்சி விவகாரத்துல லிஞ்சிங், மதவெறி தாக்குதல்கள், பள்ளிவாசல்கள் இடிப்பு, இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்குது. மறுபக்கம் சட்ட ரீதியா முஸ்லிம் சமுதாயத்தோட சுயாட்சியை குறைக்கிற முயற்சிகளும் நடக்குது. வக்ஃப் மசோதாவுல அரசு அதிகாரிகளுக்கு பெரிய பங்கு கொடுக்கப்படுது. வக்ஃப் வாரியத்தோட சுயாட்சி இதனால குறையுது. இது அரசியலமைப்பு உத்தரவாதம் செய்யற மத சுதந்திரத்துக்கு, அதாவது பிரிவு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுக்கு எதிரானதுன்னு எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க. RSS மற்றும் பாஜக ஏன் முஸ்லிம்களை இரண்டாம் தர குடிமக்களை பாக்குது? இதுக்கு அவங்களோட சித்தாந்தமே காரணம். RSS க்கு இந்தியா ஒரு இந்து நாடு, மற்ற மதங்கள் இங்க அடிமைப்பட்டு இருக்கணும்னு ஒரு நம்பிக்கை அவங்க வச்சிருக்காங்க. குஜராத் கலவரம் ஒரு தொடக்க புள்ளி. அதுக்கு பிறகு பாபர் மசூதி இடிப்பு, ராமர் கோயில், ஆர்டிகிள் முன்னூத்தி எழுபது நீக்கம், இப்ப வக்ஃப் மசோதா வர இது நீண்டுகிட்டே இருக்கு. இது ஒரு தொடர் முயற்சியா பார்க்கப்படுது. பாஜக சொல்லுது நாங்க சமுதாயத்தை பிரிக்கல, ஊழலை ஒழிக்கிறோம்னு சொல்லுது. ஆனா எதிர்கட்சிகள் சொல்வது என்னன்னா இது முஸ்லிம்களை ஒடுக்கி இந்து வாக்குகளை திரட்டுற திட்டம்னு சொல்லுது. சரி, இப்ப முடிவா என்ன சொல்லலாம்? வக்ஃப் மசோதா ஒரு பக்கம் வெளிப்படைத்தன்மை, ஊழல் ஒழிப்புன்னு சாதகங்களை அடுக்கினாலும் மறுபக்கம் முஸ்லிம் சமுதாயத்தோட சொத்து, மத சுதந்திரத்துக்கு ஆபத்துன்னு பாதகங்களும் இருக்கு. பாஜக இத ஒரு அரசியல் ஆயுதமா பயன்படுத்தி தங்களோட ஆதரவை பெருக்க பாக்குது. ஆனா இதுல ஒரு பெரிய கேள்வி எழுது. இந்தியா ஒரு பன்முகத்தன்மை கொண்ட நாடு. இங்க Muslims, இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், சமணர்கள், சீக்கியர்கள் எல்லாம் சமமா வாழ்ற ஒரு பூமி. ஆனா இந்த மசோதா அந்த சமத்துவத்தை கேள்விக்குறியாக்குறதா எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுது. பாஜக முக்கியமா சொல்வது என்னன்னா ஊழல், வெளிப்படைத்தன்மை. ஆனா இது ரெண்டும் இல்லாத அமைப்பை நாம இந்தியாவுல வளர்ப்பு தான் தேடணும். சமீபத்துல டெல்லி உயர் நீதிமன்ற நீதிபதி வீட்டுல கட்டுக்கட்ட கரன்சி நோட்டுகளை எரிஞ்ச நிலையில கண்டுபிடிச்சாங்க. சரி, அந்த விசாரணையோட வெளிப்படைத்தன்மை கேள்விக்குறி. இதுக்காக நீதிமன்ற அமைப்பை மொத்தமா குறை சொல்ல முடியுமா? இந்த மசோதா இஸ்லாமிய வெறுப்புல இருந்து உருவானதுன்னு குற்றச்சாட்டு எழுது. அப்படி இந்த மசோதா பின்னாடி இருக்கிற இஸ்லாமிய வெறுப்பு ஏன், அது எப்படி உருவானது, அது பத்திய தெளிவான பார்வையை இப்ப பார்க்கலாம். குஜராத் கலவரத்துல இருந்து இப்போ வர பாஜகவோட பார்வை முஸ்லிம்களுக்கு எதிரானதா இருக்கு. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத இப்ப தொடர்ச்சியா அலசுவோம். இதை தெரிஞ்சிக்க நாம Sangh Parivar அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். Sangh Parivar இது ஒரு குடும்ப மாதிரியான ஒரு அமைப்பு. RSS அதாவது ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கம் இதோட தாய் அமைப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் கேசவ் பலிராம் ஹெட்கேவர் ஆரம்பிச்சது இந்த RSS. இதுக்கு பிறகு பாஜக, BJP, பஜ்ரங் தள், ஏபிவிபி மாதிரி பல கிளைகள் இந்த அமைப்புல உருவாச்சு. ஏன் தமிழ்நாட்டில் இருக்கிற இந்து முன்னணி, அப்புறம் இந்து மக்கள் கட்சி இதையும் இதோட அங்கம்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா அமைப்புகளும் ஒரே சித்தாந்தம், ஒரே நோக்கத்தோடு தான் செயல்படுது. இவங்களோட மைய சித்தாந்தம் இந்தியா ஒரு இந்து ராஷ்டிரமா இருக்கணும். இதுக்கு Muslims, கிறிஸ்தவர்கள் மாதிரி சிறுபான்மையினர் ஒரு தடையா பார்க்கப்படுது. RSS ஓட முக்கிய தலைவர் M S Golwalkar bunch of thoughts ஒரு புத்தகத்துல சொல்றாரு, Muslims களும் கிறிஸ்தவர்களும் இங்க வெளிநாட்டவர், இவங்க இந்து கலாச்சாரத்தை ஏத்துக்கணும், இல்லைன்னா இங்க இருக்கிற தகுதியே அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லுது அந்த புத்தகம். இது ஒரு மதவெறி சித்தாந்தமா பலரால பார்க்கப்படுது. ஆனா Sangh Parivar சொல்லுது, நாங்க தேசபக்தர்கள், இந்தியாவை ஒரு இந்து நாடா பாதுகாக்கிறோம் அப்படின்னு சொல்லுது. இந்த சித்தாந்தமே இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு வெறுப்புக்கு அடிப்படையா அமையுது. இது மட்டும் இல்ல, இந்தியாவுல நடந்த Sangh Parivar தொடர்பு பட்ட சில முக்கிய கலவரங்களை கால வரிசைப்படுத்தி பார்ப்போம். இது ஒரு பெரிய பட்டியல், ஆனா சில முக்கிய சம்பவங்களை மட்டும் இப்ப எடுத்துக்குவோம். முதலாவதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாவது வருஷம் காந்தி படுகொலை. RSS மேல சந்தேகம் வந்த முதல் பெரிய சம்பவம் அது. நாதுராம் கோட்சே ஒரு முன்னாள் RSS உறுப்பினர் காந்திய கொலை செஞ்சாரு. RSS க்கு நேரடி தொடர்பு இல்லைன்னு சொன்னாலும் அவங்க மதவெறி சித்தாந்தம் இதுக்கு தூண்டுதலா இருந்ததா பலர் நம்புறாங்க. இதனால RSS அப்போ தடை செய்யப்பட்டுச்சு. ஆனா பிறகு அந்த தடை சர்தார் வல்லபாய் பட்டேலால நீக்கப்பட்டுச்சு. சர்தார் பட்டேல் அப்படிங்கிற காங்கிரஸ் தலைவரோட சிலை பாஜகவால குஜராத்ல மூவாயிரம் கோடி செலவு செஞ்சு நிறுவப்பட்டதுக்கு இதுவே முக்கிய காரணமா சொல்லப்படுது. இரண்டாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது வருஷம் நடந்த பாபர் மசூதி இடிப்பு சம்பவம். இது ஒரு மாபெரும் திருப்பு முனையா இந்திய வரலாற்றில இடம் பிடிச்சது. விஹெச்பி பஜ்ரங் தள் பாஜக தலைவர் எல் கே அத்வானி தலைமையில ராம ரத யாத்திரை நடத்தி அயோத்தியில பாபர் மசூதி இடிச்சாங்க. இதுக்கு பிறகு நாடு முழுக்க அதோட தொடர்ச்சியா பெரிய கலவரங்கள் நடந்தது. ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்டவர் கொல்லப்பட்டாங்க, பெரும்பாலும் Muslims. இத லிபரான் கமிஷன் சங் பரிவாரம் திட்டமிட்டு நடத்துச்சுன்னு சொல்லிச்சு. ஆனா அத்வானி, உமா பாரதி மாதிரியான முக்கியமான பாஜக தலைவர்கள் இந்த வழக்குல இருந்து விடுவிக்கப்பட்டாங்க. மூன்றாவதா இரண்டாயிரத்தி இரண்டாவது வருஷம் நடந்த குஜராத் கலவரம். நரேந்திர மோடி அப்போ குஜராத் மாநிலத்தோட முதல்வரா இருந்தாரு. கோத்ராவுல நடந்த ரயில் எரிப்பு சம்பவத்துக்கு பிறகு Muslims களுக்கு எதிரான பெரிய கலவரம் குஜராத்ல கட்டவிழ்த்தப்பட்டுச்சு. இதுல ரெண்டாயிரம் பேர் வரை கொல்லப்பட்டாங்க. பல லட்சம் பேர் வீடு இல்லாம வெளியேறினாங்க. பாஜக, விஹெச்பி, பஜ்ரங் தள் ஆதரவாளர்கள் இதுல பெரும் பங்கு வகிச்சதா குற்றம் சாட்டப்பட்டுச்சு. மோடி மேல குற்றம் சாட்டப்பட்டாலும் சட்ட ரீதியா அது நிரூபிக்கப்படல. ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷம் நடந்த முசாஃபர் நகர் கலவரம், உத்தரப்பிரதேசத்துல ஒரு சிறு சம்பவத்தை பாஜகவும் சங் பரிவாரும் ஊதி ஊதி பெருசுபடுத்தி இந்து முஸ்லிம் மோதலை உருவாக்குனாங்க. அறுபதுக்கு மேற்பட்டோர் கொல்லப்பட்டாங்க.
ஆயிரக்கணக்கானோர் இடம்பெயர்ந்தாங்க. இது ரெண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலுக்கு முன்னாடி இருந்த வாக்கு வங்கியை அதிகப்படுத்த உதவுனதா சொல்லப்பட்டுச்சு. அடுத்ததா ஐந்தாவதா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம், அதாவது தற்போது நடந்த அவுரங்கசீப் கல்லறை சர்ச்சை. சமீபத்துல சாவா படம் வெளியான பிறகு அவுரங்கசீப்பை ஒரு வில்லனா சித்தரிச்சதால பிஹெச்பி பஜ்ரங் தள் உறுப்பினர்கள் மகாராஷ்டிராவில் அவரோட கல்லறையை இடிக்கணும்னு போராட்டம் நடத்தினாங்க. மார்ச் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நாக்பூர்ல இது கலவரமா மாறிச்சு. கற்கள், பெட்ரோல் குண்டுகள் வீசப்பட்டு அறுபதுக்கு மேல வாகனங்கள் எரிச்சு பலர் காயமடைஞ்சாங்க. முஸ்லிம் பகுதிகளை குறிவச்சு தாக்குதல் நடத்தினதா குற்றச்சாட்டு எழுந்துச்சு. பாஜக தலைவர்கள் இதை ஆதரிச்சதா எதிர்கட்சி சொல்றாங்க. ஏன் இஸ்லாமியர்களை வெறுக்கிறாங்க? இப்போ முக்கிய கேள்வி, Sangh Parivar ஏன் இஸ்லாமியர்களை இவ்வளவு அளவுக்கு வெறுக்குது? இதுக்கு மூணு பெரிய காரணங்கள் இருக்கு. முதலாவது, ஒரு வரலாற்று புரிதல் இருந்து அது ஆரம்பிக்குது. Sangh Parivar நம்புவது என்னன்னா, முகலாயர்கள், குறிப்பா அவுரங்கசீப் மாதிரியான ஆட்சியாளர்கள் இந்து கோயில்களை இடிச்சு இந்துக்களை ஒடுக்குனாங்க. ஆனா வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றது என்னன்னா, அவுரங்கசீப் கோயில்களுக்கு நிதியும் கொடுத்திருக்கிறாரு, இந்து தளபதிகளை தன்னோட இராணுவத்துல பதவியிலும் வச்சிருந்தாரு. ஆனாலும் Sangh Parivar இந்த முஸ்லிம் படையெடுப்பு கதையை பயன்படுத்தி இஸ்லாமியர்களை எதிரியா சித்தரிக்குது. இரண்டாவதா அரசியல் ஆதாயம். இந்தியாவுல மத அரசியல் வேலை செய்து முஸ்லிம் எதிர்ப்புணர்வை தூண்டுனா இந்துக்களோட வாக்குகளை ஒருங்கிணைக்க முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது வருஷம் பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகு பாஜக ரெண்டு சீட்ல இருந்து எண்பத்தொன்பது சீட்டுக்கு உயர்ந்துச்சு. இப்போ ஆட்சியில இருக்குது. ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷம் நடந்த குஜராத் கலவரம் மோடியோட பிம்பத்தை வலுப்படுத்துச்சு. இப்போ அவுரங்கசீப் கல்லறை சர்ச்சையும் தேர்தல் நேரத்துல மக்களை திசை திருப்ப உதவும். சொல்லப்போனா மகாராஷ்டிராவுல இருக்கிற மொழி உணர்வை விட இந்த மத உணர்வுகள் ரொம்ப தீவிரமா வேலை பார்க்குது. மூன்றாவதா சித்தாந்த பிடிவாதம். RSS ஓட இந்து ராஷ்டிர கனவுல முஸ்லிம்களுக்கு சம உரிமை இல்லை. அவங்க இந்து மதத்தை ஏத்துக்கணும் அல்லது இரண்டாம் தர குடிமக்களா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இது அவங்க புத்தகங்கள்லையும் பேச்சுக்கள்லையும் இருந்து தெளிவா வெளிப்படுது. இதனால முஸ்லிம்களை ஒரு அச்சுறுத்தலா பார்க்கிறாங்க, இல்ல மக்கள் கிட்ட அவங்க ஒரு அச்சம் நிறைஞ்ச நபர்களா சித்தரிக்கிறாங்க. அவுரங்கசீப் கல்லறை சர்ச்சை இதோட சமீபத்திய உதாரணம். முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு மன்னரோட கல்லறையை இப்ப இடிக்கணும்னு சொல்றது வரலாற்றை திருப்பி எழுதி முஸ்லிம்களை அவமானப்படுத்துற முயற்சியை பலர் பார்க்கறாங்க. ஏன் தாஜ்மஹாலை கூட ஷாஜகான வேறு விதமான நபரா சித்தரிச்சு இணைக்கணும்னு முடிவுக்கு வந்தா என்ன செய்யறது? இப்படி Sangh Parivar இஸ்லாமியர்களுக்கு எதிரான கலவரங்களை ஒரு அரசியல் ஆயுதமா பயன்படுத்துது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல காந்தி கொலையிலிருந்து தற்போது அவுரங்கசீப் கல்லறை கலவரம் வர இது ஒரு தொடர்கதை. இதுக்கு பின்னால வரலாற்று வெறுப்பு, அரசியல் ஆதாயம், சித்தாந்த பிடிவாதம் எல்லாம் கலந்திருக்கு. ஆனா இந்தியா ஒரு பன்முகத்தன்மை கொண்ட நாடு. இங்க இந்துக்கள், Muslims, கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள்னு எல்லாரும் வாழும் ஒரு நிலப்பரப்பு. இந்த கலவரங்கள் நம்ம பிரிக்குதா இல்ல ஒரு சிலரோட ஆதாயத்துக்காக உதவுதா? இத உங்க பார்வைக்கே நான் விட்டுறேன். உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருந்தா உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்க ஆதரவை தாருங்க. இன்னும் ஒரு காணொளியில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.